அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் இடி ரைடு, அமலாக்கத்துறை குதிக்கிறாங்க. எல்லாம் கனிமொழி சொல்கிறாங்க, பயமுறுத்த பார்க்குறீங்களா? திமுகவை யாராலும் பயமுறுத்த முடியாது. அந்த அம்மாவுக்கு பயம். ஏன்னா ஃபுல்லாக சிங்கப்பூரில் போய் முதலீடு பண்ணியிருக்காங்க. G2Gயில் கொள்ளையடித்த பணத்தெல்லாம் சிங்கப்பூரில் போய் முதலீடு பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூரில் வந்து அதெல்லாம் வெள்ளையாக்கணும்னா சிட்டிசனாக இருக்கணும். அதனால் கணவனையும் மனைவியும் மகனையும் சிட்டிசன் ஆக்கிட்டு இந்த அம்மா மட்டும் இங்கே உட்காந்துக்கிட்டு அந்த பணத்தெல்லாம் காப்பாற்றுறதுக்காக. அதனால் இடி ரைடு வந்தால் அந்த அம்மாவுக்கு வயிற்ற கலக்குது, நாளைக்கு நம்ம பேர்லையும் அடிச்சிருவாங்களான்னு. அதுக்காகத்தான் அது குரல் கொடுக்குது. stalin உம் குரல் கொடுக்குறாரு. இதெல்லாம் பழி வாங்கும். ஏன்னா அவர் அடித்து வச்சிருக்கிற கொள்ளை மகன் பேர்லையும் மருமகன் பேர்லையும் இதுக்கெல்லாம் இடி ரைடு வந்தால் என்ன ஆகுறது? ஜி ஸ்கொயர் வரும்போது ரைடு வரும்போது போய் நிர்மலா சீதாராமன் காலில் ஏர்போர்ட்டில் விழுந்தார்ல, அந்த பயம். அதனால் ஏன் ஐ பெரியசாமின்னு யோகியரா? நான் கேட்குறேன், ஐ பெரியசாமி யோகியரா? கனிமொழி 2006லேருந்து 2011 வரை வீட்டு வசதி அமைச்சராக இருந்தார். அப்போ எவ்வளோ முறைகேடு பண்ணார். கருணாநிதியின் கூட அது இருந்த அதிகாரிகளுக்கெல்லாம் வீட்டு வசதி இதில் ஒதுக்கீடு. கருணாநிதி இந்த நாட்டை அவருடைய தவறு முத்துவேல் இருக்காரு, முத்துவேலுடைய சொத்துன்னு நினச்சிட்டார். இவர் அடிக்கடி சொல்லுவார் stalin, முத்துவேல் கருணாநிதி stalin. அந்த முத்துவேல் எது அங்கே திருவாரூரில் கோயிலில் ஒரு அறையில் இருந்தார்ல முத்துவேலு, அவருடைய சொத்துன்னு நினைத்து விட்டார் கருணாநிதி. யார் யாருக்கு யார் சொத்து எடுத்து யாருக்கு கொடுக்குறதுயா? பெசன்ட் நகர் எடுத்தால் இவருக்கு வைரமுத்து குளோஸு 2 கிரவுண்டு பெசன்ட் நகரில். ஜாஃபர் சேட்டு ஒரு போலீஸ் அதிகாரி, அவருக்கு எல்லாம் ஏழை இல்லை, சாப்பாடுக்கு இல்லாதவங்க இல்லை. ஜாஃபர் சேட்டுக்கு 2 கிரவுண்டு. இவருடைய செயலாளராக இருந்தார் IAS, அவருக்கு 2 கிரவுண்டு. இது வள்ளி. இவருடைய டாக்டர் கோபால், அவருக்கு இவர்கிட்ட இருந்த பாதுகாப்பு அதிகாரி அவருக்கு அதான் அவங்க அப்பா விட்டு சொத்து மாதிரி எடுத்து கொடுத்தாரு. வழக்கு போட்டாங்க. இவங்க ஆளுங்களை வச்சுக்கிட்டு வழக்கை விடுதலைன்னு வாங்கினாங்க. ஹைகோர்ட்டு கூப்பிட்டு திரும்பி வர்றான்ட்டாங்க. அப்போ அவளை ஊழல் பண்ணியிருக்காருல்ல யோகியரா ஐ பெரியசாமி. அதனால் ஐ பெரியசாமி மேலே ஏற்கனவே 2022லேயே இடி வந்து விசாரிச்சிருக்காங்களே. இப்போ தொடர் அதனுடைய விசாரணையின் தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. வைக்கக்கூடாதா? விசாரிக்கக்கூடாதா?
அவர் வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் சோதனை செஞ்சால் ஒரு வீடு ஒரு ரூம் மட்டும் பூட்டி இருக்குது. அதை சாவி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. ஏன் மடியில் கணம் இல்லைன்னா வழியில் ஏன் பயம் இருக்கணும்? ஸோ கொடுக்க வேண்டியதானே சாவி. சாவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ உடைக்கணும், பூட்டை உடைக்கணும்னு தான் முடிவு பண்ணுவான். யோகியர்களா உத்தமர்களா? இதே ஐ பெரியசாமி என்ன பண்ணீங்க? திண்டுக்கல் தொகுதியில் நிற்கிறதுக்கு தைரியம் இருந்ததா? ஜெயிக்கிறதுக்கு தைரியம் இருந்ததா? பாட்டாளி மக்கள் கட்சி இவர் ராமதாஸ்கிட்ட பேசி, நீங்கள் அதிமுகவில் வந்து திண்டுக்கல்லை நீங்கள் வாங்குங்க, திண்டுக்கல் எப்படிப்பட்ட தொகுதி, எம்ஜிஆர் 1973 கருணாநிதியை இது பண்ண வச்சுக்கிட்டு முகத்தில் கரியை பூசி மாபெரும் வெற்றி பெற்ற தொகுதி திண்டுக்கல். ஆனால் அதே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருக்கும்போது இவர்கிட்ட கேட்குறாங்க, யார்? எடப்பாடிட்ட, எனக்கு திண்டுக்கல் கொடுங்கன்னு. கொடுத்துருக்கலாமா? அவர் எம்ஜிஆர் நின்ற தொகுதியா? எம்ஜிஆர் அதிமுக முதல்ல நின்ற தொகுதி எங்களுக்கு செல்வாக்கான தொகுதின்னு கொடுத்துருக்க கூடாதுல்ல. ஆனால் வாரி வழங்கி விட்டார் ராமதாஸுக்கு eps. எம்ஜிஆர் சென்டிமெண்ட்டையே பார்க்கல. இதுதான் அரசியல். அரசியல்வாதிகள் இவ்வளவு கேவலமானவங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்க கேட்க சொன்னார் ஐ பெரியசாமி திண்டுக்கலை. பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கி அங்கே அட்ரஸ் இல்லாத ஒரு ஆளை நிறுத்தி மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சாங்க ஐ பெரியசாமியை. நேர் வழியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா நீங்கள்? குறுக்கு வழியில் அந்த உதயநிதி எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வச்சு ஜெயிச்சவங்க தானே, மக்கள் செல்வாக்கிலேயே ஜெயிச்சிங்க. இதே தயாநிதி மாறனும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எம்பி சீட்டில் போன எம்பி இதில் கொடுக்க வச்சு ஜெயிச்சார்ல. அது மாதிரி குறுக்கு வழியில் ஜெயித்தவர் தான் பெரியசாமி. அவர் ஒன்றும் தியாகி அல்ல, அவர் ஒன்றும் பெரிய நேர்மையான மனிதர் அல்ல, அவர் ஒன்றும் உத்தமர் அல்ல. அவருக்கு வக்காலத்து வாங்கி கனிமொழி பேசுகிறாங்கன்னா அவங்களும் ஆயிரத்துக்கணக்கான மோசடியை பண்ணவங்க, அதனால் தான் செய்கிறார்கள். அதனால் ஐ பெரியசாமி மேலே வந்து ரெய்டு அடித்தது, அவருக்கு வீடை உடைக்கிறதெல்லாம் சரியான விஷயம். காரணம், ஊழலில் ஊறியவர்கள், அவர்களை சோதிப்பதில் தவறு எதுவும் இல்லை. அவர்கள் வீட்டை சோதிப்பதில் தவறு எதுவும் இல்லை. அவர்கள் சாவியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது அதை உடைப்பதில் சட்டப்படி எந்த தவறும் இல்லைங்கிறது தான் எங்களுடைய.